அது வந்து எல்லாருமே கடைபிடிச்சிருக்காங்க திமுக கொடி மட்டும்தான் இதுக்குள்ள இருக்கு நீங்க பாக்குறீங்க வாழத்தாரர் வந்து உங்களுக்கு தெரியுது அந்த கரும்பு வாழைத்தார்ல என் மக்களை வந்து அது எங்க தாத்தா கோயில்ல வந்து கும்பிட்டு போகும்போது பிச்சுட்டு போறது ரொம்ப அசிங்கமா இருக்கு அவர் வாழ்நாள் முழுக்க இருந்த சொத்துல கொடையா கொடுத்து வாழ்ந்த ஒரு வள்ளல் பிச்சுட்டு இருக்கிறது உங்களுக்கு எவ்வளவு கண்ணியமற்றதா இருக்குதுன்னு பாருங்க அவரை பெருமைப்படுத்துறதா இருக்காது சிறுமைப்படுத்துமாரு இந்த வாழை மரம் கட்டி வரவேற்கிறது யார யார சொல்லுங்க சாதாரண மனிதருக்கு ஒரு கோயிலுக்கு வரும்போது மனிதனுக்கு இதுக்கு இவ்வளவு வரவேற்பு கொடி நீங்க வளைவுக்கு அங்க கட்டிக்கிறீங்க கோயிலுக்குள்ள நீங்க கட்டக்கூடாதுங்கிறத என்னோட கோட்பாடு இப்ப எல்லாருமே வெறும் வாழை மரத்தை கட்டிருக்காங்க எப்படியும் கட்டுவோம் அது அது இது குறைக்கணும் வருங்காலங்கள்ல குறைக்கணும் நீங்க இப்போ ஆற்றுல அழகிர இறங்கும் போது பல லட்சக்கணக்கான மக்கள் கூடும் போது கட்சி குடி கட்டுறீங்களா இப்போ திருச்செந்தூரில் இப்போ நடந்தது திருமணம் நடந்தது அதில் திருக்கல்யாணத்தில் வந்து திரு நீங்கள் வந்து கட்டினீங்களா சூரசம்லாம் அப்போ அதெல்லாம் வந்து தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு கட்சி மாநாடு கட்சி கூட்டம் போல கொண்டு போறதை நாங்கள் வெறுப்போம் நிறுத்திக்கணும் அப்போ தேவையில்லாமல் நாங்கள் பிடிங்கி வீச அது தேவை கலவரங்களை உருவாக்கணும்

அப்படிப்பட்ட ஒரு எளிய மகனை நீங்க வந்து தங்கத்தை போட்டு அதை மூடி மீதாது அவர் விரும்பினாரா அவர் கேட்டாரா நீங்க ஏன் அவரை வாக்கு வாங்குற ஒரு எந்திரமா பயன்படுத்தீங்க வழிபடுகிற தெய்வமா பாருங்க நீங்க நீங்க எப்ப போற்றியலாம் தூற்றியலாம் நாங்க எப்படி எடுத்துக்கிறது கோயில் கோயில்தான் நீங்க தேவையற்ற அது கஷ்டம்